இந்த பாடல் யாரெல்லாம் இயேசுவை நம்பி வந்தார்களோ அவர்களை கீழாக்காமல் மேலாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார். ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக மாற்றினவர், மீன் பிடிச்ச பேதுரை ஒரு பெரிய ஆளா ஆக்கினவர். ஆஹ் அது சிங்க கெபில போட்டாலும் அதை மீட்டெடுக்கக்கூடிய சக்தி இயேசுவுக்கு மட்டும்தான் உண்டு. ஆகவே இயேசுவை நம்பின பிள்ளைகள் ஒருபோதும் பின்வாங்கி போறதில்லை. ஆகவே இதை பின்னி இந்த பாடலை எழுதி பாடுகிறேன், கேளுங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக மாற்றினாரே. ஆடு மேய்த்த தாவீதை அரசனாக மாற்றினாரே. அண்டி வந்த ஜனங்களையே அவரை போல உயர்த்துவாரு. இயேசுவை அண்டி வந்த ஜனங்களையே அவரை போல உயர்த்துவாரு. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. சிங்க கெவில போட்டாலோ எரிய நெருப்புல தள்ளினாலோ, சிங்க கெவில போட்டாலோ எரிய நெருப்பில் தள்ளினாலும் சிங்கவாய கட்டிடுவார், எரிய நெருப்பில் கூட வருவார். சிங்கவாயை கட்டிடுவார், எரிய நெருப்பில் கூட வருவார். இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. ஆபிரகாமை அழைத்தாரே, அதிக ஆசீர்வாதம் கொடுத்தாரே. அந்த ஆபிரகாமை அழைத்தாரே, அதிக ஆசீர்வாதம் கொடுத்தாரே. அப்படியே நம்பி வந்தார் அவரை போல உயர்த்துவாரு. நீங்க அப்படியே நம்பி வந்தா அந்த ஆபிரகாம் போல உயர்த்துவாரு. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, அவர் உண்மை கடவுளே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே. பயந்து நடுங்கிய கிதியோனை பலசாலியா மாத்தினாரே. பயந்து நடுங்கிய கிதியோனை பலசாலியா மாத்தினாரே. பராக்கிரமசாலியே என்றழைத்து படைக்கு தலைவனாய் ஆக்கினாரே. பராக்கிரமசாலியே என்றழைத்து படைக்கு தலைவனாய் ஆக்கிறாரே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, உண்மை கடவுளே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே. மீன் பிடித்த பேதுரையே பெரிய மனிதன் ஆக்கினாரே. அந்த மீன் பிடித்த பேதுரையே பெரிய மனிதன் ஆக்கினாரே. பேய் பிசாசு போகியோனை நல்லவனாய் மாற்றினாரே. பேய் பிடித்த லேகியோனை நல்லவனாய் மாற்றினாரே. இயேசு கடவுளே, எங்க கடவுளே, உலகமெல்லாம் வணங்குகின்ற ஒரே கடவுளே, உண்மை கடவுளே, ஒரே கடவுளே, உண்மை கடவுளே, ஒரே கடவுளே, உண்மை கடவுளே.